அந்த கருத்தை தான் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை பற்றிய குறிப்பை நமக்கு தர்றவங்க தேவி தயாள் என்ற அவருடைய வீட்டில் நூலகங்களுக்கு எடுத்து அடுக்கக்கூடிய பணியாளாக இருந்த தேவி தயாள் குறிப்பை எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த டைரி குறிப்புகளிலிருந்து சில பகுதிகளை பிரேமா ரேவதி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுல அவங்க சொல்றதோட நான் இந்த உரையை முடிக்கலான்னு நினைக்கிறேன். இது 1944 செப்டம்பர் 3 ஞாயிற்றுக்கிழமை. எப்போதாவது விடுமுறை நாட்களில் அவரே சமைப்பார். அப்படி அவர் சமைக்கும் பொழுதுகளில் அதை சாப்பிட பிறரையும் அழைப்பார். அப்படியான ஒரு சம்பவத்தை நான் எனது நாட்குறிப்பில் இப்படி பதிவு செய்திருக்கிறேன். பாபா சாஹேப் தனக்கான உணவை இன்று தானே சமைத்தார். 7 விதமான பதார்த்தங்களை செய்தார். இதற்கு அவருக்கு 3 மணி நேரம் பிடித்தது. பின்புதான் எனக்கு தெரிந்தது அவர் திருமதி மீனாம்பாள் சிவராஜை உணவருந்த அழைத்திருக்கிறார் என்பதும் அவருக்கு மரியாதை செலுத்தும் நிமித்தம் சமைத்தார் என்பதும். பாபா சாஹிப்பின் வேற நண்பர்கள் சிலரும் உணவருந்த வந்திருந்தனர். அவர் சமைத்து கொண்டிருக்கும் போது சில மூத்த அலுவலர்கள், அதிகாரிகள், செயலர்கள் ஆகியோர் அவசர அலுவல் காரணமாக அவரை சந்திக்க வந்தனர். பாபா சாஹேப் சமைத்து கொண்டிருந்தார். அதனால் பார்க்க முடியாது என சொல்லப்பட்டதால் அவர்கள் சந்திக்காமலேயே திரும்பிச் சென்றனர். அந்த சமயம் திருமதி மீனாம்பாள் சிவராஜ் அங்கிருந்தார். இந்திய எக்ஸிகியூட்டிவ் கவுன்சிலின் தொழிலாளர் துறை உறுப்பினர் சமைத்து கொண்டிருக்கிறார் என்பது அவருக்கு பெரும் வியப்பை உண்டாக்கியது. அவர் அதை நம்பவே இல்லை. அவர் பாபா சமைப்பதை பார்க்க சமையலறைக்கு சென்றார். மீனாம்பாள் அங்கு வந்ததை கவனிக்காத அளவுக்கு பாபா தனது சமையல் பணியில் மிக ஆழ்ந்திருந்தார். அவரின் வருகையை பாபாவுக்கு தெரிவித்ததும், நான் ஒன்றும் சமையல் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை, வந்து பாருங்கள் என்றார். இது நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சேன். ஏனென்றால் பெண் விடுதலை குறித்த அம்பேத்கரிய சிந்தனைகளை பார்க்கும் பொழுது அந்த சிந்தனை என்பது சிந்தனையோடு நிற்கக்கூடியது. எல்லா வாழ்க்கையிலும் வரக்கூடிய கொண்டு கொடுத்தல்களோடு கூடிய ஒரு வாழ்க்கையாகவும், பெரிய அளவுக்கு ஒளிவட்டங்கள் இல்லாத வாழ்க்கையாகவும், இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தோழராக அம்பேத்கர் இருந்தார்.